Welcome to channel. இன்றைக்கி வீடியோவில் சிறுதானியத்தில் வரகரிசி வச்சு சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அரை கப் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். இந்த அரை கப்புக்கு கால் கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதான் பாசிப்பருப்பு. இது ரெண்டுத்தையும் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 தடவைக்கு நல்லா அலசிக்கலாம். நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்தாச்சு. இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். அரை கப்பு வரகரிசி சேர்த்துருக்கோம். அதனால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அது கொதிக்க விடுங்க. தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சுங்க, சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் அரிசியில் பண்ணுறதை விட நீங்கள் வரகரிசியில் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இப்போ நல்லா கொதித்த உடனே இப்போ அரிசியும் பருப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா வேக விடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியும் நல்லா வற்றிருக்கு. இது நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. பருப்பும் அரிசியும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது அரை கப் அளவுக்கு பாகு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லத்தில் வந்து தூசியும் கல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதுக்கு சுத்தமாக இருக்கிறனால நான் அப்படியே சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி அது நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா நெய்யை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ண வேண்டியதுதான். பச்சரிசியில் செய்கிறத விட இந்த வரகரிசியில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸு சிறுதானியத்தை வச்சு செஞ்சுருக்கேன். அதுவும் சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.